இப்போ சித்திமார்க்கம் என்ன சொல்லுகிறது? யாரை நீ யோகி என்று சொல்லலாம், யாரை சித்தர் என்று சொல்லலாம் என்றதெல்லாம் இருக்கு. இந்த காலத்தில் கலிகாலத்துல எல்லாம் கிடையாது. கண்டவங்களை சித்தர்ன்றது அது சித்தர் பீடம். அவருக்கு என்ன சித்தியா தெரியும்? இல்லை சித்தர் பற்றி எதனா தெரியுமா? உனக்கு என்ன கற்பு கற்றுக் கொடுத்தார்? அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. ஆ, பெரிய சித்தர். அதற்கு சில இலக்கணங்கள் இருக்கு. ஒரு டாக்டர்னு யாரையாவது சொல்ற அப்படின்னா ஒரு எம்பிபிஎஸ்ஸாவது படிச்சிருக்கணும் அவர், இல்லையா? ஒரு இன்ஜினியர் அப்படின்னா ஒரு டிப்ளமாவோ ஒரு டிகிரியோ வாங்கியிருக்கணும் அவர். அதிகமாக போனால் அவர் ப்ராக்டிக்கல் இன்ஜினியர், ப்ராக்டிக்கலியே அவர் வந்து கற்றுக்கிட்டு வந்துட்டார் அப்படி வேணால் சொல்லிக்கலாம். இருந்தாலும் அந்த ப்ராக்டிஸ் இருக்கே அது அவருக்கு தகுதி, குவாலிஃபிகேஷன் இல்லை அவருடைய. இப்படி ஏதாவது ஒரு தகுதி இருக்கணும் இல்லையா? யாரை யோகி என்றால் மூன்று அடிப்படை சித்திகளை பெற்றவன் யோகி. மூன்று அடிப்படை சித்திகளை பெற்றவன் யோகி. பனிரெண்டு சித்திகளை பெற்றவன் சித்தர். சித்தர் என்றால் அவர்கள் வந்து எல்லா சித்திகளையும் கற்றுக்கொண்டு இருக்கணும் கிடையாது. பனிரெண்டு சித்திகளை தன்னகத்தை கொண்டவன் சித்தர் என்று சொல்லப்படுகிறார். நூத்தெட்டு சித்திகளையும் தன்னகத்தை கொண்டவன் இறைவனாவான், இறைவனுக்கு ஒப்பாக கருதப்படுகிறான், ஈசன் என்று சொல்லியிருக்காங்க. அதனால மூன்று அடிப்படை சித்திகளை பெற்றவன் யோகி. தியானி என்று யாரையும் சொல்றதில்லை. தியானத்தை எல்லாரும் பண்றாங்க இல்லையா? அதனால இவன் தியானி அப்படின்னு யாரும் சொல்றதில்லை. யோகி என்று சொல்லலாம், தவசி என்று சொல்லலாம். ஆனால் கலிகாலத்தில் தவம் இயற்றுவது மிக கடினம். தவசிகள் என்று யாருமே உருவாகவில்லை, இருக்கவும் இல்லை. அதனால யோகிகள் தான் இருக்காங்க. ஆனால் யோகியே யோகத்தில் வளர்ந்தால் நீ தவநிலைக்கு சென்று தவசியாக மாறலாம். முதல் மூன்று அடிப்படை சித்திகளை பெற்ற யோகி விடாமுயற்சியுடன் பழகினால் அவன் ஆத்மாவிலிருந்து மற்ற நூற்றி ஐந்து சித்திகளும் தன்னால் வெளிப்படும் என்பது இயற்கை விதி. அடுத்தது, எல்லா சித்திகளையும் அவனுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு குரு குருவை நாடி ஒவ்வொரு சித்தியாக கற்றுக்கணும்னு நூற்றெட்டு சித்திகளை கற்றுக்கணும்னா எவ்வளோ நாளாகும் பாரு, ஒன்று ரெண்டு ஜென்மம் ஆகும் உனக்கு இல்லையா? அப்படிலாம் கற்றுக்க முடியாது. அடிப்படை சித்திகளை பெற்றவன் அதை பழகும் போதே அதிலிருந்து ஆழ ஆழமாக போக போக அதிலிருந்து மற்ற சித்திகள் வெளிப்படும். ஒவ்வொரு சித்திகளாக உன் ஆத்மாவிலிருந்து வெளிப்படும். ஏன்னா உன் ஆத்மாவில் இருக்கிற சித்தி என்பது என்ன?
பல பேருக்கு வந்து சித்தினாலே இந்த கலிகாலத்தில் இந்த விபூதி எடுக்கிறது, இல்லைன்னா தண்ணியை பன்னீர் ஆக்குறது, இதெல்லாம் ஜால வித்தை. கையில் எதனா கொடுத்தா அது பூவாக மா மாறுறது, சின்ன அப்படி தலையை சுற்றி ஒரு சின்ன இதை கொடுத்தா ஒரு செயின், ஒரு கடிகாரம், இந்த மாதிரிலாம் எடுத்து எடுத்து அப்படி ஆகாயத்துலேருந்து எடுத்து கொடு கையில் கொடுக்கறது, இதெல்லாம் தான் சித்தின்னு. இதெல்லாம் சித்தி இல்லை, இதெல்லாம் ஜால வித்தை. சித்தி என்பது சாதாரண மனிதர்களால் செய்ய செயல்படுத்த முடியாததும் எல்லோருக்கும் பயன்படக்கூடியதும், எல்லாருக்கும் பயன் எல்லா மக்களுக்கும் பயன்படக்கூடியது தான் சித்தின்னு சொல்லணும். இப்போ நான் கற்றுக் கொடுக்குற சித்தியெல்லாம் எல்லாருக்கும் பயன்படக்கூடியது தானே. அதே மாதிரி ஒன்றும் இல்லை, சித்தர்கள் உருவாக்கின எல்லா சாஸ்திரங்களையும் சித்தி என்று சொல்வது உண்டு. இப்போ சித்த வைத்தியம் இருக்கு, எல்லோருக்கும் பயன்படுது இல்லையா? அது சித்தர்களுடைய சித்திய சித்தியால் உருவானது. அவங்களோட ஆராய்ச்சி பண்ணியோ இங்கே மெடிக்கல் காலேஜில் போய் படிச்சுட்டு எழுதலை, அவங்களுடைய சித்தியால் உருவானது அந்த சித்த வைத்தியம். அது எல்லோருக்கும் பயன்படுது. வானசாஸ்திரம் இருக்கு, சித்தர்கள் எழுதின வானசாஸ்திரம், அது எல்லோருக்கும் பயன்படுகிறது. இப்போ பஞ்சாங்கஞ்சாங்கெல்லாம் அதை அடிப்படையாக கொண்டு தான் கணிக்கிறார்கள். மிக துல்லியமாக கணிக்க முடிகிறது இல்லையா? சூரிய கிரகணம் எப்போ நடக்கும், சந்திர கிரகணம் எப்போ நடக்கும், எல்லாமே துல்லியமாக கணிக்க முடிகிறது. அதனால இப்போது நான் உனக்கு தரக்கூடிய இந்த அடிப்படை மூன்று சித்திகளை, இந்த தீட்சையின் போது நீ பெறும் இந்த மூன்று சித்திகளை வளர்த்து கொண்டே வந்தால், சரி அதுக்கு ஒரு எல்லை இருக்கா? எல்லையே கிடையாது. உன்னுடைய ஆயுசு இருக்கிற வரைக்கும் நீ வளர்க்கலாம். அந்த மாதிரி அதில் ஆழம் போக போக உன்னுடைய, அதாவது பணம் சேர்க்கிறேன்னு வச்சுக்கோ, பணத்தை சொன்னாதான் இந்த காலத்து ஜனங்களுக்கு புரியும் இல்லையா? இப்போது பணம் சேர்க்கறதுக்கு, பணம் சம்பாதிக்கிறது நான் ஒரு வழி சொல்லி கொடுக்குறேன் உனக்கு வச்சுக்கோ. நீ பணம் சம்பாதிக்க தொடங்கிட்ட, ஆரம்ப நிலையில் என்ன நினச்சிருப்ப? ஒரு பத்து லட்சம் இருந்தால் போகிறோம்னு நினச்சிருப்ப. பத்து லட்சம் வந்தால் அதுக்கு மேலே வேணும், அதுக்கு மேலே வேணும், அதுக்கு மேலே எவ்வளோ வந்தாலும் பத்தலை இல்லையா? அதுக்கு மேலே அதுக்கு மேலே அதுக்கு மேலேன்னு வேணும் தான் தோணுமே தவிர அது அதுக்கு ஐயோ ஐயோ இவ்வளோ பணம் போருப்பா எனக்கு, இனிமேல் வேணாம் அப்படின்னு யாராவது சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? பண விஷயத்தில் எப்படியோ அது வந்து பொய்யான ஒரு மாயை. ஆனால் ஆத்மீகத்திலையும் அப்படிதான், எல்லை கிடையாது. இறைவன் மாதிரி அது. இறை ஆத்மீகம் இறைவனை சார்ந்தது. இறைவனுக்கு எல்லை உண்டா? இல்லை. இறைவன் அறிவுக்கு எல்லை உண்டா? இல்லை. இறைவனை உணர்வ உணரக்கூடிய நிலையில் எல்லை உண்டா? இல்லை. அதே மாதிரி தான் ஆத்மீகத்தில் எல்லை இல்லை. நீ அந்த மாதிரி ஆத்மீகத்தில் வளர்வதற்கு இது ஒரு கருவி, இந்த அடிப்படை சித்திகள். இந்த சித்தியில நீ வளர்ந்துக்கிட்டே வந்த அப்படின்னா மற்ற சித்திகளெல்லாம் இதிலிருந்து அப்படியே வெளிப்படும், ஒவ்வொன்றாக வெளிப்படும். நூற்றி ஐந்து சித்திகளும் வெளிப்படும் என்ன சொல்லியிருக்காங்க. ஆனால் முதல்ல வெளிப்படும் போது தான் கொஞ்சம் கஷ்டம்.
ஏன்னா இந்த மூன்று சித்திகளே சரியாக நமக்குள்ள உறுதியாக அது நம்ம ஆத்மாவோட சேர்றது கொஞ்சம் கொஞ்சம் நாள் ஆகலாம். அதனால தான் நான் என்ன மற்ற சித்திகளையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இந்த டெலிபதி, ஊடுருவி உணர்தல், முச்சன்ம உணர்வு, இப்படி சில சித்திகள் உங்களுக்கு சொல்லி கொடுத்தா அந்த சித்திகளும் இந்த அடிப்படை சித்திகளோடு சேரும்போது அந்த மாதிரி நிறைய இப்போ அந்த மூன்று சித்திகளை கற்று தேறின ஒரு சிலருக்கு அண்டப்பேறு, திரிபுர சித்தியெல்லாம் சொல்லி கொடுத்துட்டுருக்கேன். ஏன்னா இவங்க ஏற்கனவே இந்த மூணு சித்தியில் ஓரளவுக்கு தேறிட்டாங்க. இன்னும் அதுக்கு மேலே நிறைய சித்திகள் இருக்கு. அந்த மாதிரி தேறி நீ என்னிடம் வா, வந்தால் அதற்கு மேலும் மேலும் அதுக்கு எல்லையே கிடையாது. நான் ஆயுசோட இருக்கிற வரைக்கும் உனக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ஏன்னா ஓரளவுக்கு தான் உருவை நாடி கற்றுக்கொள்ள முடியும், மற்றதெல்லாம் உனக்குள்ளே இருந்து வரணும். வந்தாதான் வேகமாக வளர முடியும்.